ஹலோ கைஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தீர்ப்புக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ சந்தித்தார் என்று அதை பற்றி தாங்க, சசிகலாவை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை வந்து பார்த்திங்கன்னா நியமிக்கப்பட்டதே நான் தான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குனதே நான் தான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சசிகலா சொல்லியிருக்காருங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு துரோகம் செஞ்சுட்டாருங்க. கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற அவரோட ஆதரவாளர்கள் 64 எம்எல்ஏக்களை வந்து பார்த்திங்கன்னா ஓ பன்னீர்செல்வத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா ஆதரிச்சுட்டு வராங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது அதனால் கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா ஓ பன்னீர்செல்வத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சசிகலா அம்மையார் ஏற்று ஒற்றை தலைமையில், அதாவது எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா கட்சியை விட்டு விரட்டி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒற்றை தலைமையிலான அதிமுகவை ஒருங்கிணைப்பதே வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய நோக்கமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அப்படி வந்து பார்த்திங்கன்னா 64 எம்எல்ஏக்கள் ஆதரவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு இருப்பதாகவும், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி யாருன்னே ஒரு காலத்தில் தெரியாதுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சசிகலா சின்னம்மா தான் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை கட்சிகளை வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் ஆக்கி அழகு பார்த்தவருங்க. ஆனால் இன்னைக்கு வந்து இப்படி ஒரு செயலை செஞ்சுருக்கிறதுனால அங்கே இருக்கிற 64 எம்எல்ஏக்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மேலே வந்து விரோதமாக தாங்க இருக்காங்க. தற்பொழுது எந்த பக்கம் அதிமுக இருக்கிறது அப்படின்னு தெரியாதனால வந்து பார்த்திங்கன்னா அங்கே அஞ்சு நடுங்கிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே அங்கிருந்தே மறைமுகமாக வந்து பார்த்திங்கன்னா ஓ பன்னீர்செல்வத்துக்கு தங்களுடைய ஆதரவுகளை கொடுத்துட்டு தாங்க வராங்க. நாலே நாலு எம்எல்ஏக்கள் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருப்பதாக வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்திருக்குங்க. இதை தாங்க ஓபிஎஸ் அணியினரும் நம்புகிறாங்க. அந்த அந்த 4 பேர்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏன் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கீழே இருக்காங்க அப்படின்னா அவங்களும் அஞ்சு நடுங்கிட்டு தான் இருக்காங்க. எங்கே அந்த பக்கம் போனால் பதவிகள் பறி போயிடுமோ, அதிமுக எந்த சைடு இருக்குதுன்னே தெரியாமல் புலம்பிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சசிகலா அம்மையார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை விரட்டி அடித்து விட்டு அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதிமுக ஒற்றை தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா சசிகலா அம்மையார் முன்னிலையில் வந்து பார்த்திங்கன்னா நடைபெறும் அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாகிருக்குங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களை என்ன தான் அதிகரித்தாலும் மேலாண்மை தலைமை வந்து பார்த்திங்கன்னா சசிகலா அம்மையார்கிட்டயே வரும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்ஸும் சொல்லிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ்ஸும் இதுக்கு முன்னாடி டிடிவி தினகரனை சந்தித்து தங்களுடைய ஆதரவை சொன்னாருங்க. இனி வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி இவங்க 3 பேரும் சேர்ந்து தான் செயல்படுவதாக வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்திருக்குங்க. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து பார்த்திங்கன்னா சசிகலா வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிமுகவில் ஒற்றை தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா பெரும் ஒரு ஆதரவை ஏற்படுத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிமுக வலு பெற வந்து பார்த்திங்கன்னா வரதாக வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்திருக்குங்க. இது ஓபிஎஸ் தரப்புலேருந்து செய்திகள் வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.